இது ட்ரெடிஷ்னல் ரெசிபி திருவாதிரை களி. மார்கழி மாசத்துல திருவாதிரை அன்று செய்கிறது தான் இந்த களி. தில்லை நடராஜனுக்கு உகந்த திருவாதிரை களி. வருஷத்துக்கே ஒரு டைம் செய்கிற இந்த களியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு கலர் மாறுற வரல வறுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது ஆறுனதும் மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்காம ரவை பதத்துக்கு அரைக்கணும். இதில் முக்கியமானதே இந்த அரிசி அரைக்கிறது தான். இந்த மாதிரி அரைக்கணும். இப்போ பேனில் நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலர் மாற வரல வறுத்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இது வெல்லத்துலேயும் செய்யலாம். இப்போ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சதும் அரைச்சி வச்ச இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் கிண்டி விடலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கிண்டிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி திக்காகும். மறுபடியும் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டாக ஏலக்காய் பவுடரையும் ஆட் பண்ணிட்டு வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து எடுத்தா திருவாதிரை களி ரெடி. வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு நீங்களும் இதை நைவேத்தியமாக செஞ்சு லார்டு சிவாவுக்கு படைச்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.